ஹாய் ஹலோ வாங்க. ஹலோ, எப்படி இருக்கீங்க பிரகாஷ் தம்பி? நல்லா இருக்கீங்களா? மூன்றாம்பிறை சுசு, என்ன சுசு? ஹாய் அக்கா, குட் மார்னிங். வாங்க நெஞ்சம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சிஸ்ஸா இரு பிரகாஷ், live ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆமாம்.
பிள்ளையாருக்கு அப்பளம் இருக்குமா? அப்பளம் ரெண்டு மூணு இருக்கு.
ஏம்மா
அதுதான் இருக்கு. போனால் அவன் கடையில் கேட்டு சொல்லணும். அவ்வளோதான்.
ஹாய் வாங்க நரேஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ம் ஓகே தினேஷ் ப்ரோ, காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா நரேஷ்? என்ன சாப்பாடு? ஹாய் அருண் அப்படிங்கிறாங்க தினேஷ் தம்பி. என்ன யாரையும் காணோம்? ஆமாம். ஹாய் சிஸ், குட் மார்னிங். வாங்க மேடம், திவ்யா மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண், நீங்கள் எந்த ஊர்? Vellore. Hi good morning Divya அப்படிங்கிறாங்க. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா புதுசாக வந்தவங்க. சாப்பிட்டாச்சா திவ்யா அப்படின்னு கேட்குறாங்க. ஹலோ அக்கா, காலை வணக்கம். வாங்க கனகா சிஸ்டர், என்னாச்சு ரொம்ப நாளாக ஆளையே காணோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வேலூரா? ஆமாம். ஹாய் அண்ணே அப்படிங்கிறாங்க திவ்யா.
நேரலையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். வாங்க டார்லிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? திவ்யா சாப்பிட்டியா? தினேஷ் தம்பி, பிரகாஷ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்னன்னே அப்படிங்கிறாங்க தினேஷ் தம்பி. வணக்கம் வணக்கம் வாங்க அப்படிங்கிறாங்க நெஞ்சம். நாங்கள் நல்லா இருக்கோம், சாப்பிட்டோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடு? சாப்பிட்டாச்சா தம்பி? ஓகே. பன்னீர்செல்வம் அடியே, நம்மளுக்கு எப்படி மேரேஜு? உன் தங்கச்சி மேரேஜுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்க. ஹாய் பன்னீர் அப்படிங்கிறாங்க. விபிபிவி ஹாய் அக்கா. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கப்பா. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? லைக் பண்ணுங்கள், எல்லாருமே லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் முகமது அப்படிங்கிறாங்க. வாங்க சீனி பாண்டி தம்பி, காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அறுவடையெல்லாம் முடிஞ்சா? பிரகாஷ் அப்படின்னு சொல்லி முறைக்கிறாங்க. ஹாய் சீனி ப்ரோ. எனக்கு தான் நெட் இல்லையா? நெட்டெல்லாம் இருக்குது, ஆனால் ஏன் தான் சுற்றுதுன்னே தெரிய மாட்டேங்குது. எனக்கு தான் நெட் இல்லையா? இருக்கு இருக்கு. live சுத்துது. உங்களுக்கு எப்படி இருக்கு? போச்சா? ஆமாம், அப்போனா சுத்தட்டும், நாம் கமெண்ட் மட்டும் போடுவோம். திவ்யா ஆளை காணோம், தெரியல எங்கேயோ போயிட்டா. முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக வந்த உறவுகள்.
ம். அப்பளம் இருக்குதானே? இந்த ம்.
இல்லையா வேற இருக்கு, யாருக்கும் சாப்பிடணும். எப்பமாவது ஒரு தரம் பொரிக்கும் போது இந்த போட்டோ எடுத்து சாப்பிடணும். பாரு, இருக்கு, இந்த ரெண்டு இருக்கு. ம் ம் அரை மணி வர மொத்தம் நூறுரூவா எடுத்து போ. போய் காப்பி டீ குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஒரு அப்பா போய் ஒரு அப்பா.
ஏய் சவுண்ட குறைடா. பாபு எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர்லேருந்து? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இனிய காலை வணக்கம். நெஞ்சம் எல்லாரும் எங்கே போனீங்க? ஹாய் ஹாய் நெஞ்சம். அனிதா பிரபு வாங்க, காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கீங்க? நலமா?
கார்த்திக் ராஜா தம்பி, அக்காவை இன்னும் ஞாபகம்.